மதுரை மாநகரில் இந்து மக்கள் கட்சி சார்பில் வைக்கப்பட்டிருந்த விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு வைகை ஆற்றில் கரைக்கப்பட இருக்கின்றன. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் நாகேந்திரன் இணைந்திருக்கிறார். நாகேந்திரன், கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் மகேஸ்வரன். மதுரை மாநகரில் இந்து மக்கள் கட்சி சார்பில் வைக்கப்பட்ட விநாயகர் சிலைகள் தற்போது பிரம்மாண்டமாக இளைஞர்களால் உற்சாகமாக அந்த ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்படுகின்றது. கீழமாசி வீதியில் துவங்கிய அந்த ஊர்வலம் என்பது தெற்கு மாசி வீதி, மேலமாசி வீதி, வடக்கு மாசி வீதி வழியாக சிம்மக்கல் சென்றடைந்து அங்கிருந்து அண்ணாம annamalai தேட்டர் வழியாக பேச்சியம்மன் படித்துறை பகுதியில் வைகை ஆற்றம் பகுதிக்கு அந்த விநாயகர் சிலைகள் எடுத்துச் செல்லப்படுகிறது. இந்து மக்கள் கட்சி சார்பில் மதுரை மாநகர் பகுதியில் வைக்கப்பட்ட எழுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக டிராக்டர் மற்றும் வேன், சிறிய ரக அந்த டாடா ஏஸ் உள்ளிட்ட அந்த வாகனங்களில் எடுத்து செல்லப்படுகிறது. இந்த விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பல்வேறு பகுதிகளில் இந்து மக்கள் கட்சி சார்பில் வைக்கப்பட்ட அந்த விநாயகர் சிலைகள் தற்போது மேலதாளங்கள் முழங்க அந்த இந்து அமைப்புகளைச் சேர்ந்த இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்ற ஊர்வலம் என்பது தற்போது மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அந்த விநாயகர் ஊர்வலம் காரணமாக மதுரை மாநகரில் சுமார் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் வந்து ஈடுபட்டு இருக்கிறார்கள். தற்போது இந்த விநாயகர் ஊர்வலம் என்பது மதுரை மாநகரின் அந்த மாசி வீதி பகுதிகளில் தற்போது வந்து கொண்டிருக்கிறது. அப்போ ஒவ்வொரு விநாயகரும் பல்வேறு தோற்றங்களில் அந்த இருக்கின்றது. இந்த விநாயகர்கள் வந்து அதே போன்று மைக் செட்டுகளை அமைத்து அந்த விநாயகர் பாடல்களை ஒலித்தபடி அவர்கள் வந்து அந்த உற்சாகமாக அதில் பங்கேற்று இருக்கக்கூடிய அந்த இளைஞர்கள் வந்து உற்சாகத்துடன் இந்த விநாயகர் ஊர்வலத்தில் பங்கேற்று அந்த விநாயகரை எடுத்து சென்று செல்லக்கூடிய இந்த காட்சிகளை நம்ம நேரடியாக பார்த்து வருகிறோம். இன்னும் சற்று நேரத்தில் இந்த மாசி வீதி வழியாக கொண்டு கொண்டு செல்லப்படும் இந்த விநாயகர் சிலைகள் மதுரை வைகை ஆற்றில் அந்த துறை பகுதியில் வந்து அந்த வைகை ஆற்றில் கரைப்பதற்கான அதற்கான திட்டமிடப்பட்டு அதற்கான கிரேன் உதவியுடன் அந்த சிலைகளை கரைப்பதற்கான பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. மகேஸ்வரன்.
களத்திலிருந்து கூடுதல் விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி நாகேந்திரன்.